அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நாம் தொடர்ந்து ஜோதிடத்தின் மூச்சான நூற்று நாற்பத்து நான்கு விதிகளை பார்த்து வருகிறோம். அதுல போன காணொளி வரை எண்பத்தி ஆறாவது விதி வரை பார்த்தோம், சரிங்களா? இன்று எட்டாம் பாவகாதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தார் என்கிற எண்பத்தி ஏழாவது விதி என்ன சொல்லுகிறது என்பதை பார்ப்போமா? லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு, அதற்கடுத்தது ஏழு, அதற்கடுத்த பாவகம் எட்டு. அந்த எட்டாம் பாவகாதிபதி எட்டாம் வீட்டிற்குரிய அதிபதி கிரகம் லக்னத்துக்கு அடுத்த ரெண்டு, அதுக்கடுத்த மூணாம் பாவம். அந்த மூணாம் பாவத்தில் இருந்தால், எட்டாம் அதிபதி மூன்றாம் பாவத்தில் இருந்தால் என்ன செய்யும்? மூன்றாம் பாவங்கிறதுங்க அது ஒரு இன்பஸ்தானம். மூன்றாம் பாவகம் இன்பஸ்தானம். மூணு ஏழு பதினொன்னு இந்த மூன்று பாவகங்களும் இன்பஸ்தானங்கள் என்று சொல்லப்படும் சொல்ல சொல்லப்படக்கூடிய பாவகங்கள். அப்ப மற்ற பாவகங்கள் ஒன்னு அஞ்சு ஒன்பது அறம் சார்ந்த பாவங்கள், அறத்தை சொல்லக்கூடிய பாவங்கள் ஒன்னு அஞ்சு ஒன்பது, சரிங்களா? அப்ப மற்ற பாவங்கள் பொருளை சொல்லக்கூடிய பாவங்கள் ரெண்டு ஆறு பத்து பொருள் ஸ்தானங்கள், பொருளை சொல்லக்கூடிய பாவங்கள். அது ஏன் ரெண்டு ஆறு பத்துக்கு பொருள் ஸ்தானம்? ரெண்டு பணத்தை குறிக்கிறது இல்லைங்களா, தனஸ்தானம், அதனால் அது பொருள் ஸ்தானம். ஆறு உழைப்பின் மூலமாக பணம் சம்பாதிக்கிறோம் அல்லவா, உடல் உழைப்பின் மூலமாக வேலை, அப்படி வேலை செய்து சம்பாதிப்பதால் ஆறாம் இடம் பொருள் ஸ்தானம். அடுத்தது பத்து. பத்து சொந்த தொழில், சொந்த தொழில் முதலீடு செய்யக்கூடிய சொந்த தொழில் அல்லது அரசு வேலை, இவைகளின் மூலமாக வருமானம் சம்பாதிக்கிற காரணத்தால் பத்து பொருள் ஸ்தானம். சிறப்பு நாலு எட்டு பன்னெண்டு மோட்சம், மோட்சஸ்தானம். இதுதான் ஒரு மனிதனுடைய ஒரு அமைப்பு, வாழ்க்கை அமைப்பு, ஜாதக அமைப்பு. எப்படின்னா ஒன்னு அறம், ரெண்டு பொருள், மூணு இன்பம், நாலு மோட்சம். அப்படியே தான் நீங்க நாலு விட்டு அஞ்சுக்கு வந்தீங்கன்னா அஞ்சு அறம், ஆறு பொருள், ஏழு இன்பம், எட்டு மோட்சம். அப்படியே அந்த பக்கம் வந்தீங்கன்னா ஒன்பது அறம், பத்து பொருள், பதினொன்னு இன்பம், பனிரெண்டு மோட்சம். இதுதான் மனித வாழ்க்கையினுடைய தத்துவம். அதைத்தான் ஜாதகத்தில் புதைச்சி வச்சிருக்கிறாங்கன்னு என்னுடைய கருத்து. எப்படி? ஒண்ணு அறம், அறத்தோடு வாழு. அடுத்தது பொருள், அறவழியில் பொருள் தேடு. அதற்கடுத்து இன்பம். வாழ்நாள்ல நீ வாழ்க்கையில என்ன இன்பங்கள் இருக்கிறதோ அந்த இன்பங்களை அனுபவி. கடைசியில மோட்சம். நான் எங்க இருந்து உன்னை அனுப்பிச்சனோ நீ என்கிட்ட வந்து சேர்ந்துரு, ஆண்டவன் போடுற உத்தரவு. இந்த அமைப்பு தான் ஒன்று அறம், ரெண்டு பொருள், மூன்று இன்பம், நாலு மோட்சம். அஞ்சு அறம், ஆறு பொருள், ஏழு இன்பம், எட்டு மோட்சம், ஒன்பது அறம், பத்து பொருள், பதினொன்னு இன்பம் போகம், பனிரெண்டு மோட்சம். சரிங்களா? இந்த அமைப்புல மூன்றாம் பாவகம் என்பது இன்பத்தை குறிக்கக்கூடிய, போகத்தை குறிக்கிற ஸ்தானம். சரிங்களா? அப்ப அங்க போய் எட்டாம் அதிபதி உட்கார்றார். அப்ப என்ன ஆகும்? ஜாதகர் எப்படி செயல்பட வைக்கும்? கெட்ட வழியில் இன்பத்தை அடைய வைக்கும், இன்பத்தை அனுபவிக்க வைக்கும், கெட்ட வழிகளில். சரிங்களா? அப்புறம் அதோட இந்த மூணாம் பாவம் வந்து தகவல் தொடர்பு இல்லைங்களா? தகவல் தொடர்பு குறிக்கிறது. செய்தி, எந்த செய்தி சொல்லக்கூடிய செய்திகளை வெளிப்படுத்தக்கூடிய எந்த கருவிகளாக இருந்தாலும் சரி, அது மூணாம் பாவத்துக்கு உட்பட்டது. அந்த காலத்துல ராஜாக்கள் காலத்துல, மன்னர்கள் காலத்துல நாட்டுக்கு நாடு என்ன தகவல் தொடர்பு? ஒற்றர்கள் இருப்பாங்க, குதிரையில போய் ஒரு தகவல் சொல்லுவாங்க. அவசர செய்தி எப்படி சொன்னாங்க? புறாவுடைய காலில் ஓலையில எழுதி கட்டி விட்டா அந்த புறா கரெக்டா இந்த நாட்டு மண்ணை அனுப்பிச்சான்னா இன்னும் எந்த நாட்டுக்கு அந்த நாட்டுக்கு போயிடும், அப்படி பழக்கி வச்சிருப்பாங்க. அப்ப அந்த நாட்டு மண்ணை புறா காலில் எழுதி இருக்கிறத பார்த்துட்டு தகவலை தெரிஞ்சுக்குவான். தகவல் தொடர்பு அந்த காலத்துல அப்படித்தான் இருந்திருக்கு மன்னர்கள் காலம். இன்னைக்கு தகவல் தொடர்பு இப்படின்னா உலகத்தினுடைய எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் தகவல் பரிமாற்றம் செய்யக்கூடிய தகவல் தொழில்நுட்பம் மனித குலத்தினுடைய அறிவு வளர்ச்சியில ஆண்டவன் கொடுத்த அறிவுல அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம். சரிங்களா? அப்படி தகவல் தொடர்பை குறிக்கிற இடம் அந்த மூணு. அங்க போய் இந்த எட்டாவது உட்கார்ந்தான்னு வைங்க, என்ன பண்ணுவார்? மற்றவங்களை பத்தி கெட்ட தகவல், கெட்ட செய்தி, அவதூறு, ஆகாத தகவலை இந்த ஜாதகரை பரப்ப வைக்கும். அந்த ஜாதகர் அதை பண்ணுவார். அது யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள பத்தி தப்பான செய்திகளை மற்றவங்ககிட்ட பரப்பக்கூடிய வதந்தி அப்படிங்கிறாங்கல்ல, அப்படி வதந்தி பரப்பக்கூடிய எண்ணத்தை அந்த ஜாதகருக்கு உருவாக்கும். அந்த ஜாதகர் அந்த வேலையை செய்வார். யாரா இருந்தாலும் சரி, அவருக்கு அவங்க அவங்கெல்லாம் எப்படி தெரியுமா, அப்படி மோசம் இப்படி மோசம், அப்படி கேட்டவங்க இப்படிப்பட்ட நல்லவங்களை கூட கெட்டத்தனமா மற்றவர்களிடத்துல சித்தரிக்கக்கூடிய, அவதூறு பறக்கக்கூடிய பரப்பக்கூடிய வதந்தி பரப்பக்கூடிய வேலையை எட்டாம் அதிபதி மூணுல இருக்கிற ஜாதகரை அந்த எட்டாம் அதிபதி செய்ய வைப்பார். அந்த கிரகம் செய்ய வைக்கும். ஒரு ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு அணுவின் அசைவும், மனிதனுடைய உடம்புல ஒவ்வொரு அசைவும் கிரகம்தான், கிரகம்தான். அந்த கிரகத்தினுடைய அப்படி ஒரு அப்படி அப்படி அந்த சுவிட்ச் ஆகும், அந்த ரிமோட் கிரகத்தை அந்த கிரகத்தை எடுத்து இருக்கு. எல்லாமே நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு சொல்லும், யாரோடு சந்திக்கிறோம், யாரோடு அளவலாவுகிறோம், எங்கே போகிறோம், வருகிறோம், என்ன ஆகிறோம், அத்தனையும் கிரகத்தினுடைய கையில் தான் அந்த ரிமோட் வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி அது இயக்கிட்டே இருக்கு நம்மளே. சரிங்களா? அப்போ எட்டாவது மூணு இருக்கிறப்போ அது தகவல் தொடர்பு, மற்றவர்களை பற்றி தவறான தகவலை சொல்லக்கூடியவராக அந்த ஜாதகர் இருப்பார். நீங்க ஒண்ணு வேண்டாம், கைகேயி உங்களுக்கு தெரியும் ராமாயணத்துல, சரிங்களா?
போய் இப்ப ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு கையேட்டு சொன்னதை யாரு தெரியுங்களா? இவ கூனிதான். அவளுக்கு தான் அவன் ஊருக்குள்ள இப்ப அரண்மனையில் மாடிக்கு போறா, ஊரெல்லாம் ஒரே விசேஷமா தெரியுது. அங்க இருக்க ஒரு வேலைக்காரி கேட்கிற என்ன விசேஷம், ராமனுக்கு பட்டாபிஷேகம். ஏன்னா திடீர்னு தசரதன் முடிவு பண்ணது இல்லைங்களா? அப்படியே அப்படியே பதற்றத்தோட போய் கையேட்டு சொல்றா, என்ன ராமனுக்கு பட்டாபிஷேகமாமான்னு பதற்றத்தோட சொல்றா. என் குடும்பத்துக்கு எடுக்க வந்த குடி எடுக்க வந்தவ இல்லைங்களா? ஆனா கைகேயி அப்படியே மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறா. ராமனுக்கு பட்டாபிஷேகம் கேட்ட உடனே காட்டுக்கு அனுப்பின கைகேயி துள்ளி குதிக்கிறா. ஏ சந்தோஷத்துல அப்படி ஒரு துள்ளல் அவகிட்ட. என்ன சொன்னாய்? என்னுடைய குமாரனுக்கு பட்டாபிஷேகமா? எப்படி சொல்றா அவர் கைகேயி? என்னுடைய குமார், என்னுடைய மகனுக்கு பட்டாபிஷேகமா? மந்தரை, அவர் மந்தரை, மந்தரை என் மகனுக்கா, குமாரனுக்கா, ராமனுக்கு பட்டாபிஷேகமா? இன்னொன்னு சொல்றா பாருங்க, தர்மமே வடிவான எம்மகன் ராமனுக்கு பட்டாபிஷேகமான்னு அப்படி சந்தோஷப்பட்டதோடு இல்ல, பட்டார்னு கழுத்துல கிடக்கிற அந்த வைர மாலையை தூக்கி இந்தாடி வச்சுக்கடி வச்சுக்க, ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தி, என் மகன் தர்மமே வடிவான ராமன் என்னுடைய குமாரனுக்கு பட்டாபிஷேக செய்தியை கொண்டு வந்தாய் அல்லவா, வைத்துக்கொள் மந்தாரை, வைத்துக்கொள், இன்னும் என்ன வேணும், இன்னும் என்ன வேணும் கேளு, உனக்கு என்ன வேணாலும் தர்றேன். எப்பேற்பட்ட அப்படியே வாயெல்லாம் இனிக்கக்கூடிய தேன் பொழியக்கூடிய செய்தியை கொண்டு வந்தாய் மந்தாரை, இந்தா வைரமாலை, இன்னும் என்ன வேணும் கேளு தர்றேன் அப்படின்னு துள்ளி குதிச்ச கைகேய ராமன் சிம்மாசனத்திலே அமரப்போகிறான் என்றவுடன் அப்படியே சிலிர்த்து போன அந்த கைகேய மகிழ்ச்சியால் சிலிர்த்து அப்படியே அப்படியே துள்ளி குதித்த மானை போல மகிழ்ச்சி அடைந்த அந்த கைகேய ராமனை காட்டுக்கு அனுப்பி வச்சா பார்த்தீங்களா கைகேயி, இந்த இவோ கூனி என்ன தப்பான செய்தி ராமனை பத்தி. ஒரு தர்மமே வடிவானவனை ஒரு அதர்மவாதியா சித்தரிச்சார்ல, ஒரு அதர்மவாதியா கெட்டவனா கைகேயி. கைகேயி அவன் நாளைக்கு அவ சொன்னதெல்லாம் சொல்றேன்னா அதுக்கு தனியாக ரெண்டு மணி நேரம் வீடியோ போடணும். அது சுருக்கமா ரெண்டு வார்த்தையில் சொல்றேன். நாளைக்கு அவன் பதவி ராமன் பதவி காப்பாத்திக்கிருக்காங்கன்ற மக பரதனையவே கொன்னு போடுவான், கொன்னு போடுவாண்டி. இப்படி போய் அறிவில்லாம சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறியே, ம் உன்னைய பாரு, உன் ஜக்களத்தி அந்த யசோதா இருக்கிறாள், இவ கோசலை இருக்கிறாள்ல, அவ கோசலை நீ வேலைக்காரிதான் அவளுக்கு, அவளுக்கு நீ வேலைக்காரிதான். அவன் பையனை கொண்டு வந்துட்டா பாரு, பட்டம் கொண்டு வந்துட்டா பாரு, எவ்வளவு வேக்கானமா கோசலை அவன் பையனை ராமனை ஆட்சி கொண்டு வந்துட்டா. நீ என்ன பண்ண பாத்தியா, பரதன் ஏதோ வேற நாட்டு கேகய நாட்டுக்கு துரத்தி விட்டான் பாத்தியா, வெகு தூரம் இருக்கிற நாட்டுக்கு அவன் வெகு தூரம் வந்து சேர்றதுக்கு வெகு நாள் ஆகுங்கிற மாதிரி துரத்தி விட்டு பண்றாங்க பாத்தியா. இப்படி முட்டாளா இருக்கிற கைகேயி, நாளைக்கு இவன் நாளைக்கு நம்ம பதவிக்கு இடைஞ்சலா வந்துடுவான்னு பரதனை கொண்டு போடுவாண்டி கொண்டு போடுவான்னு சொல்லி அப்படி மகிழ்ச்சியில துள்ளி குதிச்சோ மனசை அப்படியே தலைகீழா மாத்தி காட்டுக்கு போக வச்சா பார்த்தீங்கன்னா, இதுதான் வதந்தி வந்து இப்படித்தான் வேலை செய்யும். அவதூறு, கெட்டதை பரப்புறது. ம் அவன் இவன் வந்து கூனி வந்து இந்த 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 கேவலமான வேலை செய்யாம இருந்திருந்தா, இந்த அவதூறு அடுத்தவங்களை பத்தி கெட்ட செய்தி பரப்பக்கூடிய வேலையை செய்யாம இருந்திருந்தா ராமன் ஆண்டு கொண்டிருந்திருப்பான், சிம்மாசனத்தில் இருந்திருப்பான். சீதையும் ராமனும் எவ்வளவு மகிழ்ச்சியாக அங்க அயோத்தியினுடைய அரண்மனை அந்த புறத்தில் இருந்து இருந்திருப்பார்கள். எனக்கு இந்த ராமாயணத்தை பத்தி நினைக்கும் போதெல்லாம் அருமையான ஒரு பழைய பாட்டு ஞாபகத்தில் வருங்க. தேங்காய் சீனிவாசன் மனோரமா நடிச்ச ஒரு பழைய படம். அந்த பாட்டு அற்புதமா இருக்கு. அந்த பாட்டு, மஞ்சள் பூசி மஞ்சம் கொண்ட ராமா ராமா, மந்திரத்தை சொல்லி வீடு ராமா ராமா, மயங்கிய சீதா வரவழைத்தாடா, மடியினில் உன்னை அனுமதித்தாடா, மஞ்சள் பூசி மஞ்சம் கொண்ட சீதா சீதா, மந்திரத்தை சொல்லி வீடு சீதா சீதா, மயங்கிய ராமன் வரவழைத்தானா, மடியினில் உன்னை அனுமதித்தானா, மஞ்சள் பூசி மஞ்சம் கொண்ட ராமா ராமா, மந்திரத்தை சொல்லி வீடு சீதா சீதா. இப்படி ரெண்டு பேரும் அரண்மனை அந்த புறத்துல அன்போடு பாடிக்கொண்டிருக்கல அநியாயமா காட்டு கணிச்சவர் கையை. காரணம் அவதூறு, கூனி சொன்ன கெட்ட செய்தி, கெட்ட பொய்யான அவதூறு செய்தி, வதந்தி. இப்படிப்பட்ட வதந்தியை இந்த எட்டாவது மூணு இருக்கிற போது அந்த ஜாதகர் செய்ய வைக்கும். சரிங்களா? அப்புறம் இந்த மூணாம் இடம் வந்து அக்கம் பக்கத்தையும் குறிக்கும். மூணாம் இடம் அக்கம் பக்கத்தையும் குறிக்கும். எதுக்கால வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, அந்த அந்த அவங்க குடியிருக்கிற வீதி, தெரு, அந்த ஊரெல்லாம் மூணாம் இடம் குறிக்கும். எல்லாத்துக்கிட்டையும் சண்டை எடுத்து வச்சிருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் சங்கட சச்சரவு, எந்த போக்குவரத்தும் இருக்காது, பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு ஆகி போயிடும். இந்த எட்டாவது அந்த வேலையை செய்ய வைக்கும். ஏன்னா அந்த மூணாம் பாவம் அக்கம் பக்கம் அக்கம் பக்கத்தோட சங்கடத்தை உருவாக்கி இவங்க அந்த ஜாதகர் அப்படி அப்படி ரோட்ல கிளம்புனாலே எதுக்கால விட்டு பக்கத்து வீட்டுக்காரர் யாராவது கதவை திறந்து வச்சு வாசப்படிக்கு வந்து நாய் பேசியிருந்தாங்க வைங்க, படக்குன்னு எந்திரிச்சு கதவை சாத்தி உள்ள ஓடி போயிருவாங்க. இந்த மூஞ்சிலே முடிக்கக்கூடாது. அப்படி ஒரு சங்கடங்களை அவர் கம்முன்னு இருந்தாலும் இந்த எட்டாவது விடமாட்டா. அப்படி சங்கடத்தை பட்டி விட்டு யாருக்கிட்ட எந்த ஒரு நட்புமே இருந்திருக்காது. பக்கத்து வீட்டுக்காரர், எதுக்கார வீட்டுக்காரர், பின்னாடி வீட்டுக்காரர், எல்லாத்துக்கிட்டையும் சண்டை சச்சரவு சங்கடமா இருக்கு. சரிங்களா? அந்த வேலையை இந்த எட்டாவது செய்ய வச்சு. சரி, அப்புறம் வேற என்ன செய்யும்? மூணாம் இடம் இளைய சகோதரத்தை குறிக்குதாச்சுங்களா? இளைய சகோதரத்துக்கு கஷ்டத்தை கொடுக்கும். இளைய சகோதரத்துக்கு சங்கடத்தை கொடுக்கும். இளைய சகோதரத்தோட சங்கடத்தையும் கொடுக்கும், சச்சரவையும் கொடுக்கும். இந்த எல்லா இந்த மூணுக்கு உண்டான எல்லாத்தையும் இந்த எட்டு உட்கார்ந்து கெடுத்துட்டு இளைய சகோதரத்துக்கு தோஷத்தை கொடுக்கும், இளைய சகோதரத்துக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், இளைய சகோதரத்தோட இந்த ஜாதகருக்கு சங்கட சச்சரவுங்களை ஆஹ் ஒரு ஒரு பிரிவு ஒரு அமைப்பை ஏற்படுத்தும், சங்கடங்கள் உருவாக்கும்.
அந்த வேலையும் செய்யும். சரிங்களா? அப்புறம் செயலை குறிக்கிற இடமெல்லாம் அந்த மூணு முயற்சி, அடுத்தது செயல். அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட செயலை செய்ய வைக்கும்? இது எட்டு கெட்டது, மூணு போய் அந்த மூணை கெடுக்கணுமில்ல, செயலை கெடுக்கணுமில்ல, கெட்ட செயலில் செயல்படுவார், எல்லாத்தையும் கெட்ட பேர் வாங்குவார். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எட்டாம் அதிபதி மூணுல இருக்கிற போது தற்கொலை முயற்சியை தூண்டுவார். இந்த எட்டு மூணு சம்பந்தப்பட்டாலே அந்த ஜாதகர்களுக்கு அந்த தசை நடக்கிற போது, அந்த எட்டாம் இடம் தசை வரும்போது தற்கொலை முயற்சி அந்த கிரகம் தூண்டும். சும்மாவே எட்டாம் அதிபதியினுடைய தசை வந்தா அதுல வரக்கூடிய பிரச்சனைகள், பொருளாதார இழப்புகள், குடும்பத்துல சண்டை சச்சரவுல சாதாரணமாவே எட்டாம் இட தசை வரும்போது அப்படிப்பட்ட எண்ணங்களை இந்த எட்டாம் அதிபதி தூண்டுவார். சரிங்களா? அது ஆயுள் ஸ்தானாதிபதி அந்த அந்த தசை நடக்கும்போது அந்த மாதிரி ஆஹ் பொருளாதார இழப்பு, குடும்பத்துல சண்டை சச்சரவுனால அப்படி ஒரு எண்ணங்கள் வரும். ஆனா எட்டு மூணு இருக்குது பாருங்க, இது சம்பந்தப்பட்டா அது கொஞ்சம் கடுமையாக இருக்கும். தற்கொலை எண்ணங்களை அதிகமாக தூண்டும் அந்த தசை வர்றப்போ. சரிங்களா? அப்போ மட்டும் கொஞ்சம் ரொம்பவுமே அந்த தசை நடக்கும்போது அந்த ஜாதகரை கவனமாக பார்க்கணும், பார்த்துக்கணும். ஆஹ் இன்னொன்னு, உங்களுக்கு எட்டாம் பாவகம் வந்து ஒரு சுபகிரகத்தினுடைய தொடர்புல சுபத்தன்மையா இருக்குதுன்னு வைங்க. எட்டாம் பாவகம் சனி பகவானும் ஆட்சிக்கு ஆயுளுக்கு காரகமான சனி பகவானும் நல்ல அமைப்புல கொஞ்சம் பலமான அமைப்பில் இருக்காருன்னு வைங்க. அப்படி இருக்கிற போது பாதிப்பு ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். எட்டாம் பாவகம் வந்து ஒரு சுபகிரகத்தினுடைய தொடர்புல ஒரு சுபத்தன்மையோடு இருக்குது. ஆயுளுக்கு காரகரான சனி பகவானும் நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. லக்னாதிபதி நல்ல அருமையான ஒரு நல்ல வலிமையோட ஒரு பலத்தோடு இருக்காருன்னு வைங்க. அப்ப வந்து இந்த பாதிப்பு ரொம்ப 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 குறைவா இருக்கு. சரிங்களா? ஆனா அந்த தசை வரும்போது இந்த எட்டாம் இடம் சுபமா இருந்து சனி பகவான் வந்து நல்ல நிலையிலிருந்து லக்னாதிபதி நல்லா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா லைட்டா ஒரு ஒரு எண்ணங்கள் மட்டும் ஒரு அவ்வளவுதான். அதனால இருந்தாலும் அந்த தசை வரும்போது கவனமா பார்த்துக்கணும். அப்புறம் வாகனங்கள்ல போறத முடிஞ்ச அளவுக்கு அந்த எட்டு மூணு இருக்கிற போது தசையில அந்த தசை நடந்துச்சுன்னா வாகன பயணங்களை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப கவனமான வாகன பயணம். எட்டு மூணுல இருந்து அந்த தசை வந்தால் வந்தாத்தான், வரலைன்னா அதை பத்தி கவலையே பட வேண்டியதில்லை, வந்தா. சரிங்களா? ஆனா இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த எட்டாம் அதிபதி மூணுல இருக்கிற ஒரு கண்டத்தை கொடுப்பாங்க. அந்த தசை அந்த எட்டாவது மூணுல இருந்தா கண்டத்தை கொடுக்கும். அந்த கண்டத்திலிருந்து தப்பிச்சிட்டோம்னு வைங்க, அந்த கண்டத்தில் ஜாதகர் தப்பிச்சிட்டாருன்னா நீண்ட ஆயுள், நீண்ட ஆயுள். ஏன்னா கண்டத்தை கொடுக்குதுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணுக்கு எட்டு ஆறா வரும், எட்டுக்கு மூணு எட்டா வரும், எட்டுக்கு எட்டா ஆயுள் ஸ்தானத்துக்கு ஆயுள் ஸ்தானமே வரும். எட்டாம் இடத்துக்கு மூணாம் இடம் எட்டாம் இடமே வரும். அப்ப ஆயுள் ஸ்தானத்துக்கு ஆயுள் ஸ்தானமாவே அது அமைந்து அமைந்து விடுகிற காரணத்தால் ஒரு கண்டத்துல தப்பிச்சுட்டா அடுத்த அமைப்பிலிருந்து நீண்ட ஆயுள் இந்த ஜாதகருக்கு அமைச்சது. சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு நல்ல அமைப்பை அந்த ஜாதகருக்கு கடவுள் தருவான் என்று அந்த கடவுளை வேண்டி அடுத்த காணொளியில் எட்டாம் பாவாதி பாவகாதிபதி நான்காம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். விடைபெறுகிறேன். வணக்கம்.